கஜமுகனே.
தொப்பை காவலிய தொந்தி விநாயகனே, தொப்பை காவலிய தொந்தி விநாயகனே, அப்பமுடனே அவள் பொய்களை நண்படச்சேன்.
வாவா கஜமுகனே வாரம் அருள வாவா கஜமுகனே. கணேசா வாவா ஓடி வாவா தேடி வாவா கஜமுகனே வாரம் அருள வாவா கஜமுகனே.
அளவாய் கொஞ்சுகின்ற அழகு மதுரை இது, அளவாய் கொஞ்சுகின்ற அழகு மதுரை இது.
அவளே
வந்து வந்த எஸ் பெருமாள் வருந்தி கவிய கேட்க.
வாவா கஜமுகனே வாரம் அருள வாவா கஜமுகனே. தேடி வாவா பக்கம் வாவா கஜமுகனே வாரம் அருள வாவா கஜமுகனே.
முளைப்பாரி போட்ட தாய்மாரெல்லாம் சீக்கிரம் வாங்க, நேரம் அதிகமாயிருச்சு. தானானை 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 தானானே.
தானானை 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 தானானே.
அவி முந்தி முந்தி விநாயகரே முக்கண்ணநாதன் மகனே.
ஏ சித்தி புத்தி நாயகரே சிவனோட ஏரன் மகனே.
அவி கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே முன்னாடவா.
ஏ ஆறுமுக வேலவானே ஆதிசிவன் தன் மகனே.
அந்த வேலனுக்கு முன்பிறந்த நாயகரே முன்னாடவா.
ஏ பான பயிர் கொண்டவானே பக்தர்களை காப்பவனே.
அவி மலை மேலே வாழுகின்ற மாயழகா வரும் ஐயா.
ஏ ஆளிலை மேல் பள்ளி கொண்ட ஐராமர் வாருமையா.
அந்த வாணி சரஸ்வதியே வாக்கில் ஓடி இருந்து
ஏ வாணி சரஸ்வதியே வாக்கில் கோடி ஏறுந்து.
இந்த மாரியோட ரங்கதையை மனமகிழ்ந்து நான் பாட.
ஏ காளியோட லங்கரையை கணக்காக நாம் பாட.
அவிதானானை தானானை யாருடைய தானான் எங்க பேச்சியாத்தா தானானைய பழமா குமி கொட்டுங்கம்மா.
பேச்சியோட நானே. ஏ காளியோட நானானைய கணக்காக கொட்டீகமா.
நம்ம அங்காளம்மா தானானைய அழகா சொல்லி கொட்டுங்கம்மா.
ஏ நாகம்மா நானானைய நல்லா கும்மி கொட்டீகமா.
நம்ம பட்டவராயன் தானானைய பழமா குமி கொட்டுங்கம்மா.
ஏ பிரம்ம சக்தி தானானைய பலமா கும்மி கொட்டீகமா.
நம்ம தூசி மாடை தானானைய துங்கமாக கொட்டுங்கம்மா.
ஏ சொடலாமாரே தானானைய சொல்லி கும்மி கொட்டீங்கம்மா.
நீ மலப்புறத்தானைய மக்களெல்லாம் கொட்டுங்கம்மா.
அந்த வெயிலு வந்தாரானைய வேகமா தான் கொட்டீங்கம்மா.
நம்ம இருக்கக்கூடிய தானானைய இன்பமா தேன் கொட்டுங்கம்மா.
அந்த மலப்புறத்தாரானைய மகிழ்ச்சியா தான் கொட்டீங்கம்மா.
அவிதானானை தானானை ரங்கமகதானானை
ஏதானானை தானானை செல்லமகதானானே.
நீ ஊர வளச்சு ஒத்துமையா கூட்டம் போட்டு
இலசனத்தை வரவழைச்சு சாவடியில் கொட்டு போட்டு
அப்படி நாளும் நல்ல நாளும் தான் பார்த்து
ஏ தேதி கிழமைகளோ தெளிவாக தான் பார்த்து
அப்படி பஞ்சாங்கம் பார்த்தல்லவோ பக்குவமான குறிச்சு
அந்த காலண்டரை பார்த்தல்லவோ கணக்குடனே நான் குறிச்சு
அந்த ஓரான திங்களில உசந்த நல்ல செவ்வாய் அந்த ஊர மாற செல்லவோ உயரத்திலே கொடியும் கட்டி
தேயில ஏ திருவ மாற செல்லவோ திசைக்கு திசை கொடியும் கட்டி
நம்ம பாதைய மர செல்லவோ பச்சளையால் கொடியும் கட்டி
அந்த சந்த மாற செல்லவோ சைசிக்கு ஒரு கொடியும் கட்டி
நம்ம தெருவ மாற சொல்லவோ திசைக்கு திசை கொடியும் கட்டி
அந்த மந்தைய மர செல்லவோ மாவீழையால் கொடியும் கட்டி
அந்த வேளாறு சொல்லையிலே விவரம் சொல்லி ஓடு செஞ்சு
அந்த குயவான ஆறு இடத்துலையும் குலவர்ண ஒரு செஞ்சு
அந்த மாரிக்கு உகந்ததொரு மன்னனால ஓடு செஞ்சு
ஏ காளிக்கு உகந்ததொரு களிமண்ணாலே ஒரு செஞ்சு
அந்த ஊருக்கு பெரிய வரா உயர்ந்த நல்ல சம்சாரியா
அந்த சம்சாரி வரப்புலையும் சம்பாவ கேரண்டு எடுத்து
நம்ம பூசாரி வரப்புலையே புதுவைக்கள் தான் எடுத்து
அந்த முதலாளி பரப்புலையும் முத்துவ கேரண்டு எடுத்து
அந்த ஆட்டத்தோடு இருந்து ஆட்டருவ அள்ளி வாங்க
ஏமாட்டாந்தோடு தீரந்து மாத்தேறவே அள்ளி வாங்க.
நம்ம ஆத்தாளுக்கு உயர்ந்ததொரு அஞ்சு வகை ராணி அம்மா.
ஏ ஈஸ்வருக்கு உகந்ததொரு ஏழு ராணியம்மா.
ஏ உத்தமிக்கு பேச்சி உத்தமிக்கு ஆத்தா உத்தமிக்கு உயர்ந்ததொரு ஒன்பது வகை ராணி அம்மா.
ஏ பத்தினிக்கு உகந்ததொரு பத்து வகை ராணியம்மா.
அடி கடல சீரு வயரான் காராமணி பயரான்
ஏ மொச்ச சேருபாயரா முத்து மாணிப்பாயரா.
நீ தட்டாஞ்சீரு வயரான் தங்கமணி பயரான்
ஏ பாசி சேருபாயரா பவள மாணிப்பாயரா.
அடி கழுகு சீரு வயரான் காண வீர பயரான்
ஏ துவர சேருபாயரா துளசி மாணிப்பாயரா.
அடி கொண்டு வந்த தானியத்தை கொப்பரையில ஊற வச்சு
ஏ எடுத்து வந்த ராணியத்தை எனத்தில உற வச்சு
அடி அள்ளி வந்த பேச்சுக்கு அள்ளி வந்த ஆத்தாளுக்கு அள்ளி வந்த தானியத்தை அண்டாவிலே ஊற வச்சு
ஏ வாங்கி வந்த ராணியத்தை வாளியில உற வச்சு
அப்படி வட்ட நல்ல ஓட்டுடைய வக்கேலைய மேல முக்கி
ஏ வக்கலுக்கு மேலே இல்லோ வகையுடனே மல்வரப்பி.
அப்படி மணலுக்கு மேலையிலோ மாட்டெருவு துல்வரப்பி
ஏ தோழருவே மேலே இல்லோ சுத்தமுள்ள நிறைழுத்து ஏ நிற்கிற தண்ணியில நிரசம் போய் நீரெடுத்து
அந்த எடுத்து அந்த ஓடு போட்ட பெண்கள் எல்லாம் ஒழுங்கான விரதம் கொண்டு
ஏ காப்பு கட்ட பெண்களெல்லாம் கச்சிதமாவரதம் கொண்டு
அந்த பாரி போட்ட பேச்சுக்கு பாரி போட்ட பெண்கள் எல்லாம் பாங்கான விரதம் கொண்டு
ஏ மலை போட்ட பெண்கள் எல்லாம் முக்கியமானோன் பிறந்து
அந்த ஏழு நாலு ஒரு வாரம் இமை போல காத்திடணும்.
ஏ வருஷ கணக்கு படி வகையுடனே காத்திடணும்.
அப்படி ஒன்னாந்த நாளையிலே உள்ளுக்குள்ள மறைஞ்சிருப்பான்.
ஏ உள்ளுக்குள்ளே மறைஞ்சிருப்பான் உலகளாந்தான் தங்கையவன்.
அப்படி ரெண்டாந்த நாளையிலே லேசா தெரிஞ்சிடுவான்.
அவன் லேசா பேருஞ்சிடுவான் இடுவானே தங்கையர.
அப்படியே மூணாந்த நாளையிலே முத்தூரத்தினம் போல இருப்பான்.
அவன் முத்தூரத்தின போல இருப்பான் முகுந்தனாட தங்கையர.
அப்படியே நாலாந்த நாளையிலே நகரத்தினம் போல இருப்பான்.
நாகரத்தினம் போல இருப்பான் நாராயணே தங்கையர.
அப்படியே அஞ்சாந்த நாளையிலே பஞ்சவர்ணம் போல இருப்பான்.
அவன் பஞ்சவர்ணம் போல இருப்பான் பலராமே தங்கையர.
அந்த ஆறாந்த நாளையிலே அணகட்டும் குமார் இருப்பான்.
அவன் ஆழகட்டுவம் போல இருப்பான் ஹரிராமே தங்கையர.
அந்த ஏழாந்த நாளையிலே ஏகமாக புத்தி இருப்பான்.
ஏகேகமாக பொறுத்திருப்பான் எம்பெருமான் தங்கையர.
அப்படி எட்டாந்த நாளையிலே எல்லை கோடு பொங்கலிட்டு
ஏகாதோல கருகவாணி கங்கான போகா போகட்டி
அப்படி தளவாழ இளவிரிச்சு தகுந்ததெல்லாம் தம்படைச்சு
ஏவாள நல்ல இளவெரிச்சு வகவகையாக பாடச்சு
அப்படி அத்த பூழுங்கரிசி அழகாத்த கோழி முட்டை
ஏ முட்டையோட கருவாடா முருகக்காயோ எடுத்து வச்சு
அந்த குளங்கள்ல நெல்லு குத்தி கொழுக்கட்டையும் தம்படைச்சு
ஏ நீரும் ஒரு மனகரம் நெருப்பியாக எடுத்து வச்சு
அந்த அகத்தி வாழை போல அழகான செங்கரும்பு
ஏ மூங்கில் வாழை போல முகமான செங்கரும்பு
ஏன் மாறி வாழ வேணும் மதுரை மீனா கோவாரம்பு
ஏ காளி வளரவேணும் மலகத்தின் மலை போல
ஏன் ஆத்தா வாழ வேணும் அழகரோட மலை போல
அவன் சீரா வளரவேணும் சிக்கந்தரு மலை போல
இவன் அண்ணா வாழ
வளரவேணும் பொதிகை மாலை போல
ஏனானே ராணானே ரங்கம் மகதானே
ஏ தாயி வளரவேணும் தங்க மாலை போல
ஏ உத்தமியா வளர வேணும் ஊட்டி மாலை போல
ஏ பத்தினியா வளரவேணும் பழனி மாலை போல
ஏ ஈஸ்வரியா வளர வேணும் இமய மலை போல
ஏ சங்கரியா வர வேணும் சந்திரகிரி மலை போல
ஏன் கோர வளர வேணும் கொடைக்கானல் மலை போல
அவன் அல்லா வளர வேணும் நாக மாலை போல
ஏன் தாயி வளர வேணும் தங்க மாலை போல
ஏ உத்தமியா வர வேணும் ஊட்டி மாலை போல
எங்க இருக்கக்கூடிய கோபுரம் போல ஈஸ்வரியா வர வேணும்.
ஏ மடப்புறத்தா கோபுரம் போல மாசா வளர வேணும்.
ஏ சமயபுரத்த கோபுரம் போல சந்தோஷமா வர வேணும்.
ஏ நன்னே நன்னே நானே தானே நன்னே நானே.
காலையில
அவ போய் குளிப்பாளாம் பொய்கையில தான் இறங்கி
அந்த மாரளவு தண்ணிக்குள்ள மாறி கோழிப்பான்.
ஏ இடுப்பளவு தண்ணிக்குள்ள இறங்கி குளிப்பாளாம்.
ஏ முகத்தளவு தண்ணிக்குள்ள முங்கி கோழிப்பான்.
ஏ முங்கி குளிச்சல்லவோ முடிமசுர எடுத்து
அதை பார்த்து தான் மூழ்கி பால் முடிய சிக்கெடுத்து
ஏடப்பாத்தில நீராடி திருநீர்
அவ தெப்பத்தில நீராடி திருநீரும் தானு
அவ குளத்திலையோ நீராடி குங்கும மோதானு.
அவி மஞ்சள் தூயிலொடுத்தி மனமுள்ள பூவஞ்சொடி
ஏ வெள்ள கோயிலுடுத்தி வீரமுள்ள புகஞ்சொடி.
அந்த மாமரத்து ஓரத்தில மாரியவ காத்திருந்து
ஏ கொய்யா மர ஓரத்தில குத்த வச்சு காத்திருந்து.
அந்த வெப்ப மரம் ஓரத்தில வெகு நேரமாக காத்திருந்து
ஏ இழுப்ப மர ஓரத்தில எங்க மாறி கண்ண சந்து.
அந்த நார்த்தாம் பண்ணையிலும் நாச்சியாரும் காத்திருந்து
ஏ கண்மூடி செவிப்பாளா கணக்கணக்கா மந்திரத்தை.
அவ உட்கார்ந்து ஜெயிப்பாளா ஒரு கோடி மந்திரத்தை.
அவ இருந்து நல்ல செவிப்பாளா ஏழு கோடி மந்திரத்தை.
இவ பார்த்து நல்ல ஜெயிப்பாளா பல கோடி மந்திரத்தை.
ஏ நன்னே நன்னே நானே நானே நன்னே நான் நானே.
அந்த அரண்மனைக்கு உள்ளே இருக்கும் அதிசயத்தை தான் அறிவான்.
ஏ கோட்டைக்கு உள்ளே இருக்கும் கோளாறுகளை தான் அறிவா.
அந்த வீடுகளுக்குள்ளே இருக்கும் விவரத்தையும் தான் அறிவான்.
ஏ மாளிகைக்கு உள்ளே இருக்கும் மருமகளை தான் அறிவா.
எங்க மாரியோட பேர சொன்னா மனக்கவலை தீர்ந்து விட.
ஏ பேச்சியோட பெயரை சொன்னா பிணிகளும் தான் நீங்கி விடும்.
என் ஆத்தாளோட பேர சொன்னா அச்சங்களும் தீர்ந்து விட.
ஏ மாரியோட பெயரை சொன்னா மனக்கவலை நீங்கி விடும்.
நம்ம காளியோட பேர சொன்னா கஷ்டங்களும் தீர்ந்து விட.
ஏ ஈஸ்வரியா பெயரை சொன்னா இம்சைகளும் நீங்கி விடும்.
அதே மதுரைக்கு நேர்கிழக்கே மாரியம்மன் தெப்ப குளம்.
கோயிலது
அந்த ஆத்துக்கு தென்பு ஏழேலோ போடு தன்னானே நானே.
ஏ தன்னானே நானே ஒரு தில்லாலே லேலோ ஒரு தில்லாலே லேலோ தனே தன்னானே நானே.
அப்படியே ஒரு கொட்டாம்பு எடுத்து தன்னானே நானே.
ஆமே.
ஏ ஒரு கொட்டாம்பு எடுத்து தன்னானே நானே. நாங்க உயரமான மெத்த செஞ்சோம் தில்லாலே லேலோ.
நாங்க உயரமான மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க உயரமான மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க உத்தமியா ஊர்வலமா தில்லாலே லேலோ.
ஏ ரெண்டு கொட்டாம்பு எடுத்து தன்னானே நானே.
எப்படி
நாங்க ரெண்டு கொட்டாம்பு எடுத்து தன்னானே நானே. நாங்க நேர்மையான மெத்த செஞ்சோம் தில்லாலே லேலோ.
நாங்க நேர்மையான மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க நேர்மையான மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க நிலக்கோட்டை மாறி வாரா தில்லாலே லேலோ.
அப்படி மூணு கொட்டாம்பு எடுத்து தன்னானே நானே.
ஆமே.
ஏ மூணு கொட்டாம்பு எடுத்து தன்னானே நானே. நாங்க முல்லை பூ மெத்த செஞ்சோம் தில்லாலே லேலோ.
நாங்க முல்லை பூவு மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க முல்லை பூவு மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க முத்து மாரி ஊர்வலமா இல்லாலே லேலோ.
அப்படி நாலு கொட்டாம்பு எடுத்து தன்னானே நானே.
ஆமே.
ஏ நாலு கொட்டாம்பு எடுத்து தன்னானே நானே. நாங்க நாகரிக மெத்த செஞ்சோம்.
தில்லாலே
நாகரீக மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க நாகரீக மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க நாகம்மா ஊர்வலமா தில்லாலே லேலோ.
நாங்க கோயிலை சுத்தி பூவெடுத்து தன்னானே நானே. நாங்க கோயிலை சுத்தி பூவெடுத்து தன்னானே நானே. நாங்க கோவாரம் போல் மெத்த செஞ்சோம் தில்லாலே.
ஏ கோபுரம் போல் மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க கோபுரம் போல் மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க கொல்லங்குடி மாறி வாரா தில்லாலே லேலோ.
அங்க வேலிய சுத்தி பூவெடுத்து தன்னானே நானே. அங்க வேலிய சுத்தி பூவெடுத்து தன்னானே நானே. நாங்க வித விதமா மெத்த செஞ்சோம் தில்லாலே.
நாங்க விதவிதமா மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க விதவிதமா மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க விருதுநகர் மாறி வரா தில்லாலே லேலோ.
கரைய சுத்தி பூவெடுத்து தன்னானே நானே.
ஆமே.
கரைய சுத்தி பூவெடுத்து தன்னானே நானே. நாங்க கணத்தை நல்ல மெத்த செஞ்சோம் தில்லாலே.
ஏ கணத்த நல்ல மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. ஏ கண்ணாத்தா ஊர்வலமா தில்லாலே லேலோ.
அங்க இருக்கும் இடம் பூவெடுத்து தன்னானே நானே. அங்க இருக்கும் இடம் பூவெடுத்து தன்னானே நானே.
ஆமே. யாரு யாரு
அங்க இன்பமான மெத்த செஞ்சோம் தில்லாலே.
இன்பமான மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க இன்பமான மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க இருக்கங்குடி மாறி வாரா தில்லாலே லேலோ.
அங்க வாழ மர பூவெடுத்து தன்னானே நானே.
எப்படி
ஏ வாழ மர பூவெடுத்து தன்னானே நானே. நாங்க வகை வகையா மெத்த செஞ்சோம் தில்லாலே.
நாங்க வக வகையா மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க வக வகையா மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க வண்டியோடு மாறி வரா தில்லாலே லேலோ.
அங்க மர மரத்துல பூவெடுத்து தன்னானே நானே.
எப்படி
ஏ மர மரத்துல பூவெடுத்து தன்னானே நானே. எங்க பெரியதொரு மெத்த செஞ்சோம் தில்லாலே.
நாங்க பெரியதொரு மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. நாங்க பெரியதொரு மெத்த செஞ்சோம் தன்னானே நானே. எங்க பெரிய மாறி ஊர்வலமா தில்லாலே லேலோ.
ஆடுறா ஆடுறா நாகம்மா, இந்த ஆளங்கா கூட்டத்திலே நாகம்மா, இந்த ஆளங்கா கூட்டத்திலே நாகம்மா.
ஏ ஆடேரா ஆடேரா நாகம்மா,
ஓடி வாத்தா.
ஆடேரா பேச்சி ஆடேரா ஆத்தா ஆடேரா ஆடேரா நாகம்மா, இந்த ஆலடங்கா கூட்டத்தில நாகம்மா, பேச்சி ஆலடங்கா கூட்டத்தில.
நாகம்மா.
நாகம்மா அப்படி புதர கிழக்கிறான நாகம்மா, இப்ப பொன்முடியா உக்குறான் நாகம்மா, இப்ப பொன்முடியா உக்குறான் நாகம்மா.
ஏ முட்டை பால் கெட்டினி ஏ நாகம்மா, ஏ முட்டை பால் கெட்டினி ஏ நாகம்மா, இப்ப முன்ன வந்து ஆடுறாளா நாகம்மா, பேச்சி முன்ன வந்து ஆடுறாளா நாகம்மா.
அவி சக்தி உள்ள தெய்வமடி நாகம்மா, அவி சக்தி உள்ள பேச்சி சக்தி உள்ள நாகம்மா, சக்தி உள்ள தெய்வமடி நாகம்மா, ஓ சன்னதிய விட்டு வாடி நாகம்மா, ஓ சன்னதிய விட்டு வாடி நாகம்மா.
பணமரத்தி தூர விட்டி நாகம்மா, ஏ பணமரத்தி தூர விட்டி நாகம்மா, ஏ பத்தினியாடி வரா நாகம்மா, பேசி பத்தினியாடி வரா நாகம்மா.
அவி புதர கிழக்கிறான் நாகம்மா, அவி புதர கிழக்கிறான் நாகம்மா, இப்ப பொன்முடியா உக்குறான் நாகம்மா, இப்ப பொன்முடியா உக்குறான் நாகம்மா.
ஏ சென்னாக குட்டியடி நாகம்மா, ஏ சென்னாக குட்டியடி நாகம்மா, ஏ செல்லமக ஆடி வரா நாகம்மா, பேசி செல்லமக ஆடி வரா நாகம்மா.
உன் தோள் மேல ஆடுதடி நாகம்மா, பேச்சி தோள் மேல ஆத்தா தோள் மேல ஆடுதடி நாகம்மா, இப்போ தொட மேல புரண்டாடும் நாகம்மா, பேச்சி தொட மேல புரண்டாடும் நாகம்மா.
ஏ மார்பேல ஆடுதடி நாகம்மா, பேசி மார்பேல ஆடுதடி நாகம்மா, ஓ மடி மேல புரண்டாடோ நாகம்மா, ஆத்தா மடி மேல புரண்டாடோ நாகம்மா.
ஆத்துக்குள்ள எங்க இருக்கங்கோடி மாறி குளிக்கையில, ஏ இருபுறாமா நல்ல ஆத்துக்குள்ள எங்க இருக்கங்கோடி மாறி மத்தியில.
ஏ இருபுறமானல்ல ஆத்திக்குள்ள எங்க இருக்க குடி மாறி குடிக்கையில, ஏ இருபுறமானல்ல ஆத்திக்குள்ள எங்க இருக்க குடி மாறி மத்தியில.
அமி மஞ்சளோ ராசி கோழிக்கையில, அமி மஞ்சளோ ராசி கோழிக்கையில, இவ மனக்குதான் மல்லிகை ஆத்துக்குள்ள.
ஓடி வாமா. ஏ இருபுறமானல்ல ஆத்திக்குள்ள எங்க இருக்க குடி மாறி மத்தியில.
அவன் அஞ்சன மையி போட்டு குளிக்கையில, அவன் அஞ்சன மையி போட்டு குளிக்கையில, அவன் அவாளி போடுவான் ஆத்துக்குள்ள.
ஆமே ஆமாப்பா. இருபுறமானல்ல ஆத்திக்குள்ள எங்க இருக்க கூடி மாறி குடிக்கையில.
அவி புலவைய போடுகிற நேரத்தில அவ உழவைய போடுகிற நேரத்தில அவ புடுங்கி சிரிக்கிறான் ஆத்துக்குள்ள.
ஆமே ஏ இருபுறமால்ல ஆத்திக்குள்ள எங்க இருக்க கூடி மாறி குளிக்க கீழ.
அவ அக்கினிய கையில ஏந்தி வாரையில, அவ அக்கினிய கையில ஏந்தி வாரையில, அவ ஆதாளி போடுவான் ஆத்துக்குள்ள.
ஓடி வாத்தா ஓடி வாமா. ஏ இருபுறமானல்ல ஆத்திக்குள்ள எங்க இருக்க கூடி மாறி குளிக்க கீழ.
அடி கும்பப்பானா மேட்டுக்குள்ள, அடி கும்பப்பானா மாறா மேட்டுக்குள்ள, அவ குந்தி இருக்கிறான் ஆத்துக்குள்ள.
ஆமே அடே அடே. ஏ இருபுறமானல்ல ஆத்திக்குள்ள எங்க இருக்க கூடி மாறி குளிக்க கீழ.
அவ அக்கினிய கையில ஏந்தி வாரையில, அவ அக்கினிய கையில ஏந்தி வாரையில, அவ ஆட்டம் போட்டு ஆடுவான் ஆத்துக்குள்ள.
ஆமே ஓடி வாத்தா. ஏ இருபுறமானல்ல ஆத்திக்குள்ள எங்க இருக்க கூடி மாறி மாத்தியில.
அந்த அந்த சாத்தூர் ஆத்துக்குள்ள நிக்கையில ஏ சக்தி சீரிக்கிறான் ஒத்தையில.
ஏ ஆவோ ஏ இருபுறமானல்ல ஆத்துக்குள்ள எங்க இருக்க கூடி மாறி குடிக்க கீழ.
அவ வெப்பங்குட கைவிடுச்சு வாரையில, அவ வெப்பங்குட கைவிடுச்சு வாரையில, அவ வேடிக்கைய காட்டுவான் ஆத்துக்குள்ள.
ஆமோ ஓடி வாத்தா. ஏ இருபுறமானல்ல ஆத்துக்குள்ள எங்க இருக்க கூடி மாறி குடிக்க கீழ.
ஏ அம்மா பேச்சி அம்மா, இத அழகு பேச்சி அம்மா, அவ ஆனந்தமா கோவில் கொண்டா அன்னை பேச்சி அம்மா.
ஏ எங்க பேச்சி அம்மா அவள் அங்க பேச்சி அம்மா அவள் ஆனந்தமாய் கொள்வதற்கால் அன்னை பேச்சி அம்மா.
அவ மதுரையிலே மீனாட்சியா எங்க பேச்சி அம்மா, ஏ மதுரையிலே மீனாட்சியா எங்க பேச்சி அம்மா, எங்க மனக்கவலை விக்க வந்த ஆத்தா பேச்சி அம்மா.
ஆமோ ஏ காஞ்சியிலே காமாட்சியா எங்க பேச்சி அம்மா, அவ காஞ்சியிலே காமாட்சியா எங்க பேச்சி அம்மா, எங்க கவலைகளை தீர்க்க வந்த அம்மா பேச்சி அம்மா.
ஓடி வாத்தா. ஏ நெல்லையிலே காந்திமதி எங்க பேச்சி அம்மா, நெல்லையிலே காந்திமதி எங்க பேச்சி அம்மா, இப்ப நினைச்ச வரம் கொடுத்திடுவான் ஆத்தா பேச்சி அம்மா.
எப்படி ஏ எலுமிச்ச மாலக்காரி எங்க பேச்சி அம்மா, அவ எலுமிச்ச மாலக்காரி எங்க பேச்சி அம்மா, ஏ ஈஸ்வரியா உற்சவமா அம்மா பேச்சி அம்மா.
எப்படியே அவ காஞ்சியிலே காமாட்சியா எங்க பேச்சி அம்மா, ஏ காஞ்சியிலே காமாட்சியா எங்க பேச்சி அம்மா, எங்க கவலைகளை திக்க வந்தா ஆத்தா பேச்சி அம்மா.
ஏ வேப்பங்குரவை எங்க பேச்சி அம்மா, அவ வேப்ப கூட ஓடிப்பா எங்க பேச்சி அம்மா, எங்க வேதனைய தீர்க்க வந்த அம்மா பேச்சி அம்மா.
இவ அக்கினி சட்டிக்காரி எங்க வேச்சி அம்மா, அக்கினி சட்டிக்காரி எங்க வேச்சி அம்மா, இவ ஆட்டத்திலே கெட்டிக்காரி ஆத்த வேச்சி அம்மா.
ஓடி வாத்தா. ஏ கும்ப விளையாட்டுக்காரி எங்க வேச்சி அம்மா, அவ கும்ப விளையாட்டுக்காரி எங்க வேச்சி அம்மா, எங்க குலங்காக்க ஓடி வர அம்மா வேச்சி அம்மா.
எப்படியே எங்க மலையந்தரு காக்க வந்த எங்க வேச்சி அம்மா, மலையந்தரு காக்க வந்த எங்க வேச்சி அம்மா, இப்ப மனசுக்கேத்த வரம் கொடுப்பா.
ஓடி வாத்தா. பள்ளி கொண்டவளா எங்க வேச்சி அம்மா, அவ கோர பள்ளி கொண்டவளா எங்க வேச்சி அம்மா, அவ கொருசூரி ஆடி வர அம்மா வேச்சி அம்மா.
அந்த பாவநாசம் கரைய விட்டு எங்க வேச்சி அம்மா, பாவநாசம் கரைய விட்டு எங்க வேச்சி அம்மா, என் பத்தினிய ஆடி வர ஆத்த வேச்சி அம்மா.
ஓடி வந்தா. ஏ மலை மேல இருப்பவளா எங்க வேச்சி அம்மா, அந்த மலை மேல இருப்பவளா எங்க வேச்சி அம்மா, எங்க மாக்கவள இருப்பவளா அம்மா வேச்சி அம்மா.
கும்ப கூடம் தூக்கி வார எங்க வேச்சி அம்மா, ஏ கும்ப கூடம் தூக்கி வார எங்க வேச்சி அம்மா, அந்த காரை யாரு என்ன விட்டு ஆத்த வேச்சி அம்மா.
ஏ குடதூக்கி அறிவாரா எங்க வேச்சி அம்மா, அவ குடதூக்கி அறிவாரா எங்க வேச்சி அம்மா, இவ குடவை போட்டு ஆடிவாரா அம்மா வேச்சி அம்மா.
அலை கட்டுமா வேச்சிய அலை கட்டுமா, இந்த மலையந்திரு யாத்த வர அலை கட்டுமா, ஏ அலை கட்டுமா வேச்சிய அலை கட்டுமா, இந்த மலையந்திரு யாத்த வர அலை கட்டுமா.
ஏ அலை கட்டுமா வேச்சி அலை கட்டுமா, அவ மலை மேல இருப்பவள அலை கட்டுமா, ஏ அலை கட்டுமா பேச்சி அலை கட்டுமா, இந்த மலையந்திர காத்தவள அலை கட்டுமா.
ஓடி வாத்தா அந்த பட்டவராயன கூட்டிக்கிட்டு அலை கட்டுமா, ஏ பட்டவராயன கூட்டிக்கிட்டு அலை கட்டுமா, என் மலையந்தரு வேச்சி உன்ன அலை கட்டுமா, ஆத்தா மலையந்தரு வேச்சி உன்ன அலை கட்டுமா.
ஆமே ஆமே ஆமே. அந்த பாபநாச காப்பவன அலைக்கட்டுமா, அந்த பாபநாச காப்பவன அலைக்கட்டுமா, ஏ பத்தினியா பேச்சியவன அலைக்கட்டுமா, ஏ பத்தினியா பேச்சியவன அலைக்கட்டுமா.
அந்த பிள்ளை கனி இருந்தவா அலை கட்டுமா, பிள்ளை கனி இருந்தவா அலை கட்டுமா, பெருமையுள்ள வேச்சி உன்ன அலை கட்டுமா, இந்த மலையந்தரு யாத்தவர அலை கட்டுமா.
ஓடி வாமா, ஓடி வாத்தா. அந்த விரிச்ச சாலை விரிச்ச சாலை அழகிய அலைக்கட்டுமா, ஏ வண்ணமுக அழகியத்தான் அலைக்கட்டுமா, பேச்சி வண்ணமுக அழகியத்தான் அலைக்கட்டுமா.
அந்த அஞ்சு சட காரியத்தை அலைக்கட்டுமா, அஞ்சு சட காரியத்தை அலைக்கட்டுமா, ஆத்தாரே வெற்றி.
ஓடி வாத்தா, ஓடி வாத்தா.